கிரநோபல் நகர தூய கியூ 1052ஆம் ஆண்டு பிரான்சில் உள்ள வலன்ஸ் என்னும் நகரில் பிறந்தார். இவருடைய தந்தை ஒடிலோ நாட்டிற்காக போராடிய இராணுவ வீரர். தாயார் குடும்பத்தை அன்பாய் வழிநடத்த ஓர் இல்லத்தரசி. அன்பான பெற்றோர், அழகான குடும்ப சூழல் என்று வளர்ந்த கியூ சிறு வயது முதலே இறைவனிடத்தில் ஆழமான பக்தி கொண்டு வளர்ந்தார். தனது தொடக்க கல்வியை வலன்ஸ் நகரில் பெறும்போது இறைவனின் அழைப்பை உணர்ந்தார். படிப்பை முடித்ததும் குருமடத்தில் சேர்ந்து குருவானார். சில ஆண்டுகளிலே இவர் கிரநோபல் நகரின் ஆயராக திருப்பொழிவு செய்யப்பட்டார். இவர் ஆயராக திருப்பொழிவு செய்யப்பட்டு கிரநோபல் நகருக்கு சென்ற பிறகு சந்தித்த முதல் பிரச்சனை கிறிஸ்தவர்களுடைய பலதார மணம்தான். ஆயர் கியூ தன்னுடைய வல்லமையான போதனையால் கிறிஸ்தவர்களிடம் இருந்த அந்த தீய பழக்கத்தை அப்புறப்படுத்தினார். இப்பிரச்சனையோடு ஆயர் இன்னொரு பிரச்சனையும் சந்தித்தார். அதுதான் பாவம் மன்னிப்புக்காக பெருந்தொகை வாங்குவது. இதனையும் இவர் அறவே ஒழித்தார். இப்படி இவருடைய ஆயர் பணி நன்றாக போய்க் கொண்டிருந்த தருணத்தில் இவர் மீண்டுமாக துறவற மடத்தில் சேர்ந்து அங்கேயே ஒரு சாதாரண துறவியைப் போல் வாழ தீர்மானித்தார். அதன் பேரில் இவர் அவர்னாவில் இருந்த துறவற மடத்திற்கு சென்று அங்கு சில காலம் துறவற வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். இதற்கிடையில் திருத்தந்தை இரண்டாம் கிரகோரியார் கியூவின் சேவை கிரநோபல் மக்களுக்கு தேவை என்பதை உணர்ந்து இவரை மீண்டுமாக அந்நகரின் ஆயராக நியமித்தார். இரண்டாம் முறையாக கிரநோபல் நகரின் ஆயராக பதவியேற்றுக் கொண்ட பிறகு ஆயர் கியூ இன்னும் சிறப்பான முறையில் பணிகளை செய்து வந்தார். குறிப்பாக துறவற சபைகளை அதிகமாக ஊக்கப்படுத்தி அவர்களை தன்னுடைய மறை மாவட்டத்தில் நற்செய்தி பணி செய்ய பணித்தார்.
இப்படியாக ஆயர் கியூவுக்கும் தூய புருனோ மற்றும் அவர்களுடைய 6 தோழர்களுக்கும் இடையே நல்ல நட்பு மலர்ந்தது. ஆயர் கியூ ஏழைகள் மட்டில் தனிப்பட்ட அன்பு கொண்டிருந்தார். சமயங்களில் அவர்கள் உணவின்றி பட்டினியாக கிடந்த போதும் திருச்சபை சொத்துக்களையும் ஏன் ஆயருடைய மோதிரத்தையும் கூட விற்று அவர்களுடைய பசியை போக்கினார். அந்த அளவுக்கு இவர் ஏழைகளின் பால் அன்பு கொண்டிருந்தார். இப்படி இவர் இடையறாது பணி செய்ததால் இவருடைய உடல் நலம் குன்றியது. எனவே இவர் திருத்தந்தையிடம் மீண்டுமாக துறவற மடத்திற்கு சென்று அங்கே துறவியாக வாழலாமா என்று அனுமதி கேட்டார். அதற்கு திருத்தந்தை மறுப்பு சொல்லவே கியூ கடைசி வரைக்கும் ஆயராக இருந்து 1132 ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவர் இறந்த அடுத்த இரண்டாவது ஆண்டில் இவருக்கு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. ஆயர் தூய கியூவிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பாடமே அவரிடம் இருந்த கீழ்ப்படிதல் தான். ஆயர் பதவியை ராஜினாமா செய்து அவர்னாவில் இருந்த துறவற மடத்தில் இவர் துறவியாக வாழ்ந்து கொண்டிருந்த போது திருத்தந்தை ஏழாம் கிரகோரியார் மீண்டுமாக இவரை கிரனோபலின் ஆயராக பொறுப்பேற்குமாறு கேட்டுக்கொண்ட போது எந்தவித மறுப்பும் சொல்லாமல் இறைவனின் திருவுளம் நிறைவேறட்டும் என்று கீழ்ப்படிதலோடு ஆயர் பதவியை ஏற்றுக்கொண்டார். ஆகவே தூய கீவை போன்று நாமும் இறைவனுக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். அதன் வழியாக இறையருளை நிறைவாய் பெறுவோம். தூய கியூ எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.